வணக்கம் நண்பர்களே, நம்ம சேனலில் டெய்லி இலவச வேலைவாய்ப்பை மட்டும் தான் அப்டேட் பண்ணிட்டு வந்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வேலையை பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸலண்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தான். டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் இந்த வேலைவாய்ப்பில். இந்த நிறுவனத்தோட பேர் பார்த்தீங்கன்னா எம்பிடி ப்ரைவேட் லிமிடெட், அதாவது லிஃப்ட் மேனுஃபேக்சரிங் பேஸ்டு ஒரு ஓரியன்டாக ஒரு கம்பெனி வேலைவாய்ப்பை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு, அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் என்ன படிச்சிருந்தால் கலந்து கொள்ளலாம் பார்த்தீங்கன்னா, குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் 8th, 10th, 12th, ITI படித்தவங்க, டிப்ளமோ, பிஇ, எனி டிகிரி படித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த வேலைவாய்ப்புக்கான ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் யார் எலிஜிபிள் பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட், ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ள முடியும். ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 வயசுலேருந்து அப் டு ஒரு 35 வயசு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கான இன்டர்வியூவில் கலந்து கொள்ளலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் என்ன பேசிக்கில் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா ரொட்டேஷனல் ஷிஃப்ட்டு தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஷிஃப்ட்லேயும் 8 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். 8 ஹவர்ஸ் மேலே நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அது எவ்வளோ நேரம் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்களோ அதை ஓட்டி அவங்க கால்குலேட் பண்ணிக்கிடுவாங்க. அதற்கான சம்பளமும் உங்களுக்கு தனியாக கொடுத்துருவாங்க. அதனால் நல்ல ஒரு ஹை சேலரி வரும். இந்த நிறுவனத்தில் உங்களுக்கான மாதம் சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், ஃப்ரெஷர், எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா மாதம் உங்கள் கையில் ஒரு 15,000 ரூபாயிலிருந்து 20,000 வரைக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். இது போக என்னென்ன வகையான பெனிஃபிட்ஸ்னால் கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா ESI, PF கொடுத்துட்றாங்க. இந்த நிறுவனம் சென்னையில் எந்த லொக்கேஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5க்கு மேற்பட்ட இடங்களில் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. இந்த நிறுவனத்தில் எந்த ஷிஃப்ட்டு போகிறீங்களோ அந்த ஒரு டயத்தில் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. அக்காமடேஷன் பொறுத்த வரைக்கும் அவுட் ஸ்டேஷனில் வந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இவங்க ரூம் வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. அதற்கான ரெண்ட்டு மட்டும் நீங்கள் மந்த்லி மந்த்லி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஓன் ஸ்டே எடுத்து நீங்கள் ஸ்டே பண்ணி இந்த நிறுவனத்தில் வந்து ஒர்க் பண்ணிக்கலாம். இந்த வேலையை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் காண்டாக்ட் நம்பர் ஷோ ஆகுது பார்த்தீங்களா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருக்கோ ஃபஸ்ட்டு கிளியர் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அவங்க கால் பிக் பண்ணலன்னா வாட்ஸ்அப்பில் ரிசியூம் ஃபார்வேர்டு பண்ணிவிட்டு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவாங்க. நல்ல ஒரு ஹை சேலரி உள்ள வேலைவாய்ப்பு, அதுவும் மட்டும் இல்லாமல் இலவச வேலைவாய்ப்புனால இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது வேலை தேடிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.